வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை யாரும் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். இது குட்டி கதைன்றதை உண்மை சம்பவம் கூட. ஒரு நகர்ப்புற பகுதி. அந்த நகர்ப்புற பகுதியில் ஒரு கல்லூரி, தனியார் கல்லூரி. அந்த கல்லூரியில் பெரிய கிரவுண்டு. அந்த கிரவுண்டில் மரம் இருக்குது. மரத்துக்கு கீழே ஒரு மாணவர் இருக்கார். ஒரு 7 மணி வாக்கில் செக்யூரிட்டி, அந்த கேம்பஸில் இருக்கிற செக்யூரிட்டி அப்படியே போகிறாரு. போகும்போது அந்த பையனை பார்க்குறாரு. பையனை பார்த்தோடனே யார் என்னன்னு கேட்குறாரு. அந்த மாதிரி சொல்கிறான், அந்த கல்லூரிலாம் படிக்கிறான்னா, அந்த கல்லூரி படிக்கிறான்றதுக்கு உண்டான இப்போல்லாம் வந்து ஐடி கார்டு இருக்குது. அந்த மாதிரி அப்போ அந்த காலத்தில் வந்து ஐடி கார்டெலாம் கிடையாது. ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னே. இப்போ ஐடி கார்டு இல்லாததுனால நீ யார் என்னன்னு தெரியல. அவருக்கு அவன் சொன்ன கதையை, சொன்ன விஷயங்கள் அவர் கதையாக தெரியுது. அவர் நம்பலை. அதான் அவன் சொன்னது என்னென்னா, இது மாதிரி நான் படிக்கிற கிளாஸில் இருக்க எல்லா பையனும் டூருக்கு போயிட்டாங்க. எனக்கு டூருக்கு போக வேண்டிய 300 ரூபா பணம் எனக்கு இல்லை. அதனால் நான் டூருக்கு போகல. அதேமாதிரி எனக்கு ஹாஸ்டலும் கிடையாது. நான் ஹாஸ்டல்லாம் ரூம்லாம் எடுக்கலை. ஏன்னா ஹாஸ்டல் ரூம் எடுத்தால் அதுக்கு காசாகும். அதுக்குண்டான போதுமான பொருளாதாரம் என்கிட்ட இல்லை. அதனால் நான் யாராவது ரூமில், பசங்க ரூமில் அப்படி மாறி மாறி தங்கி அப்படியே வெளியில் சாப்பிட்டுட்டு அப்படியே பொழுதை கழிச்சிடுவேன். இன்றைக்கி எல்லாம் போயிட்டதுனால யார் ரூமும் எனக்கு கிடைக்கல. அதனால் நான் இன்றைக்கி நைட்டு இங்கேயே தங்கிடலாம்னு நினைக்கிறேன், அந்த மரத்தடியிலே தங்கிடலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு அந்த செக்யூரிட்டி சொன்னால் செக்யூரிட்டிக்கு சந்தேகமாக போச்சு. சரி, சந்தேகத்தை தீர்த்தனாலே உடனே சரி அவருக்கு அந்த பையன் சொன்ன விஷயங்கள் போதுமான தகவலாக தெரியாததுனால நிறையா கல்லூரி அந்த 7 மணிக்கு அன்றைக்கி பார்த்து அந்த கல்லூரி முதல்வர் இருந்தார். சரி இருந்தாருன்ட்டு அந்த கல்லூரி முதல்வர் போய் கல்லூரி அந்த பையனை அழைச்சிட்டே போய் கல்லூரி முதல்வர்கிட்ட காமிக்கிறார். கல்லூரி முதல்வரும் அவனை எல்லாத்தையும் விசாரிக்கிறார். விசாரித்து உண்மை என்னன்றது புரிஞ்சுக்கிறார். அதான் அந்த பையன் சொன்னது உண்மை தான். அதாவது அவனுக்கு போதுமான வசதி இல்லை, படிக்கிறதுக்கு ரூம் ஹாஸ்டல்லாம் எடுக்கலை, வெளியில் தங்கி மற்றவங்க ரூமில் அப்படியே தங்கி தங்கி அப்படி தான் படிச்சுட்ருக்கான்ன்றதை புரிஞ்சுக்கிட்டார். உடனே சரி இவன் நல்லா படிக்கிறான்றதையும் தெரிஞ்சுக்கிட்டார் அங்கே இருந்த பையன் ரெக்கார்டை வச்சு. உடனே அந்த பையனுக்கு நம்ம எதாவது உதவணும்னு நினச்சி உடனே அந்த கல்லூரியுடைய தாளாளர், அரசுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, தனியார் இருந்தால் அந்த கல்லூரியுடைய தலைவர் நிறுவனர் அவர்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ண உடனே அவர் என்னென்னு கேட்குறாரு. இது மாதிரி விஷயத்த சொல்கிறாரு. விஷயத்த சொன்ன உடனே அவரும் வந்து அவனுக்காக ஒரு அறையை ஒதுக்கி விட்டு தங்கி படிக்கிறதுக்கு ஹாஸ்டல் ஃபீஸையும் இதையும் சாப்பாடு செலவையும் அந்த நிறுவனமே ஏற்றுக்குது. ஏற்று அதுக்குள்ளே 2 வருஷத்தில் அவர் முடிச்சிடுறாரு பையன். டிகிரி முடிச்சுட்டு, இன்ஜினியரிங் டிகிரி தான், இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சிங்கப்பூர் போகிறாரு. சிங்கப்பூரில் போய் நல்லா வேலை செய்கிறாரு. ஒரு 20 வருஷம் கழித்து ஒரு நல்ல பெரிய தொழிலதிபர் ஆயிடுறாரு.
தொழிலதிபர். அவருக்கு சொந்தமாக கப்பல்லாம் இருக்குது. வீடு சிங்கப்பூர்லேயும் துபாயிலையும் பெரிய பெரிய வீடுலாம் இருக்குது. நல்லா வசதியாகிட்டார். வசதியாகிட்டு அப்புறம் ஆனால் அவர் வாழ்க்கையில் மறக்காமல் ஒவ்வொரு ஆண்டும் அந்த கல்லூரிக்கு வந்து அந்த நாள் அவர் கஷ்டப்பட்டார் இல்லையா, அது மாதிரி அந்த கல்லூரியில் இருக்கிற முதல்வர்கள்ட்ட கேட்டு உண்மையாக கஷ்டப்பட்டு படிக்க முடியாமல் ஏழையாக இருக்கிற மாணவர்களுக்கு பொருளாதார உதவி, நிறைய உதவிகள் செஞ்சு படிக்கிறதுக்கு இது பண்ணார். ஒவ்வொரு வருஷமும் வந்து அந்த மாணவர்கள் ஒரு 10 பேரை எடுத்து அவங்க படிக்கிறதுக்கு உண்டான உதவி செய்தார். அப்புறம் வாழ்க்கையில் அவர் சந்தோஷமாக இருந்தார். இதில் என்ன தெரியும்னா, வாழ்க்கையில் வந்து மனிதன் வந்து ஏழையாக பிறப்பது தப்பில்லை. அது நம்முடைய இது, நம்ம அப்பா அம்மா பணக்காரராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏழையாக பிறந்துட்டோம், பட் ஏழையாகவே வாழக்கூடாது. அதே ஏழையாக வாழ்ந்து நமக்கு யாராவது உதவி செஞ்சாங்கன்னா, அந்த ஏழ்மையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு யாராவது ஒருத்தவங்க உதவி செஞ்சாங்கன்னா அந்த உதவியை பல மடங்காக நம்ம மற்றவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் செய்யணும் அப்படின்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.